ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து F thirty five விமானம். அதாவது பிரிட்டிஷோட போர்க்கப்பலில் இருந்து பறந்த ஒரு F thirty five விமானம் ஆகாயத்தில் பறந்துட்டு இருக்கும்போது அதுக்கு வந்து எரிபொருள் வந்து தீர்ந்ததாகவும் அந்த எரிபொருளை வந்து நிரப்பித்துக்க நிரப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, திருவனந்தபுரத்தில் லேண்ட் ஆகி எரிபொருளை நிரப்பிட்டு போனதாக ஒரு செய்தி படிக்கிறோம். இந்த செய்தியை வந்து சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஏன்னா இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்குது. அப்படி என்ன விஷயம்னு பார்ப்போம். F thirty five அப்படின்றது வந்து ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானம், ஸ்டீல்த் ரக விமானம். அப்படின்னா என்ன ஸ்டீல்த் ரக விமானம்னா என்ன அப்படின்னா வந்து அது வந்து ரேடாரில் வந்து கண்ணை ரேடாரோட கண்ணில் வந்து மண்ணை தூவிட்டு போகக்கூடிய விமானம். அதை வந்து எந்த ரேடாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட ஒரு விமானம். அந்த ஒரு விமானம் வந்து நம்மளோட எல்லையில் என்ட்ரானவொடனே நம்மளோட லே ரேடார், அட்வான்ஸ்டு ரேடார், சரிங்களா, அந்த ரேடார் என்ன பண்ணுது, அதோட என்ட்ரியை வந்து கண்டுபிடிச்சிட்டு அவங்க வந்து நம்மளை தொடர்பு கொள்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுறாங்க, நம்ம ஆட்கள் வந்து அந்த விமானத்தோட தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து எங்களோட வான்நிலையில் தவறுதலாக வந்து நுழைஞ்சிட்டீங்க, தயவு செய்து திரும்ப போயிடுங்க, அப்படி இல்லைன்னா உங்களை சுட்டு வீழ்த்துறதை தவிர எங்களுக்கு வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே அதில் இருந்த வந்து விமானிகள்லாம் ஷாக் ஆகிடுறாங்க. ஏன்னா நம்ம வந்தது உண்மையிலே ஒரு ஸ்டீல்த் ரக விமானமா, அதாவது ரேடார் கண்ணில் மாட்டாத இருக்கக்கூடிய விமானமா, எப்பட்றா இவங்க கண்டுபிடிச்சாங்க, நம்ம கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து நம்மளை கம் கம்யூனிகேட் பண்ணிவிட்டு இதேமாரி வார்னிங்க்கு தராங்களே அப்படின்னோடனே அவங்களுக்கு ஷாக் ஆகிடுது. இருந்தாலும் வந்து சைக்காலஜிக்கலாக அவங்களோட அந்த ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன், அவங்களோட வாய்ஸ் மாடுலேஷன் எல்லாமே வந்து நோட் பண்ணுறாங்க நம்ம ஆட்கள். நோட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, இதை இது பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து பர்மிஷன் தராங்க லேண்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து நம்ப நம்புகிற மாதிரி விஷயமா இல்லை. ஏன்னா அது வந்து F thirty ஃபைவ்ன்றது உண்மையிலே ஒரு அட்வான்ஸ் ஒரு விமானம் தான். அந்த விமானம் வந்து எரிபொருள் நிரப்புற வரைக்கும் லாஸ்ட் மினிட் வரைக்கும் அது இருக்காது. அதில் நிறைய இண்டிகேட்டர்ஸ்லாம் இருக்கும். அது இது பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடும், அதுக்கு அலர்ட் கொடுத்துரும். அதை வச்சு அவங்க என்ன பண்ணிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், ஸ்டெப் எடுத்துக்கலாம். இவ்வளோ எரிபொருள் லாஸ்ட் மினிட்டை தீர வரைக்கும்லாம் அது வந்து அந்த விமானத்தில் ஒரு எந்த ஒரு ஒரு அலாமும் இல்லாத இருக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது. இதை வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திட்டமிட்டே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் அப்புறம் இந்தியா மேலே ஒரு க நீண்ட சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்போ இந்தியாவிட்ட வந்து ஐந்தாம் தலைமுறை விமானங்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு ரேடார் தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துருக்குது. அவங்க வந்து அந்த ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் பறந்தால் கூட அதை கண்டுபிடிக்கக்கூடிய டெக்னாலஜி இருக்குது அப்படின்றத வந்து அவங்க சஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அமெரிக்கன்ஸு. இந்த அமெரிக்கன்ஸ் வந்து நேரடியாக வந்து உங்கள்கிட்ட அப்படி ஒரு டெக்னாலஜி இருக்கா, அதை எங்கள்கிட்ட வந்து சொல்ல முடியுமா அப்படின்லாம் கேட்க முடியாது. அதனால என்ன பண்ணுறாங்க, அவனோட அடிமை இருக்கான் இல்லைங்களா, நிறையா இருக்கிறான். அதில் ஒரு ஆள் வந்து பிரிட்டிஷு. அந்த பிரிட்டிஷை வச்சு என்ன பண்ணுறாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணக்குள்ளே அவன் என்ன பண்ணுறான், அவன் வந்து இந்த பழைய காலத்து ஹைதர் அலி டெக்னிக்கை வந்து பயன்படுத்துகிறான். அதில் என்னன்னா வந்து இதேமாரி வந்து வானிலையில் வர்றது அவங்க கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்க்கறது. ஒருவேளை அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதேமாரி சொல்லிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே அட்வான்ஸாக வந்து அப்படி அவங்களால எதுவுமே அவங்கள்ட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வரல அப்படின்னா அவங்கள்ட்ட அதுமாரி ஒரு டெக்னிக் இல்லை அப்படின்னு ஒரு ஊர்ஜிதம் பண்ணுறதுக்காக இவனை என்ன பண்ணுறான், ஒரு டெஸ்ட்டை பண்ணுறானுங்க. இந்த டெஸ்ட்டை பண்ணி தான் அவனை என்ன பண்ணுறானுங்க, மா கையும் களவும் மாட்டிக்கிறானுங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, வெட்ட வெளிச்சமாகிடுச்சு. இந்தியாவில் அந்த தலைமை அந்த ரேடாரை ரேடாரில் கண்ணை தூ மண் மண்ணில் சரி சாரி கண்ணில் மண்ணை தூற அளவுக்கு நம்மள்ட்ட என்ன எந்த ஒரு விமானமும் உள்ளார நுழைய முடியாது. நம்மளோட ரேடார் ப கண்காணிப்பு இது வந்து மிக ஸ்ட்ராங்கு, ரொம்ப அட்வான்ஸ்டானது அப்படின்றத வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்ன பண்ணுறான், இந்த மாரி இருக்கிற ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் அவன் என்ன பண்ணுறான், நம்ம தலையில் கட்டுறதுக்கு அவன் எவ்வளோ முயற்சி பண்ணுறான். இப்போ நம்மளோட இதில் வந்து விமான கண்காட்சியெல்லாம் நடந்தது இந்தியாவில். அந்த விமான கண்காட்சியில் என்ன பண்ணுறான், எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படின்றதோட ரஷ்யாவோட ஐந்தாம் தலைமுறை விமானத்தை கொண்டாந்து காட்சியில் வைக்கிறாங்க. இந்த மாரி ஒரு ரஷ்ய விமானம் ஒரு இடத்துல காட்சியில் இருக்குன்னா அந்த மாரி இடத்துல அவன் அமெரிக்க விமானத்தை எடுத்துகிட்டு வந்து என்றைக்குமே வச்சது கிடையாது. அதேமாரி ஒரு அந்த லெவலுக்கு அவன் வந்து இறங்கி வந்திருக்கான். இறங்கி வந்து என்ன பண்ணுறான், அந்த விமானத்தை வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவை வந்து கண்காட்சிக்கு வைக்கிறான். கண்காட்சி வைக்கிறதோடு இல்லாத இந்தியாவிட்ட அதை விற்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுறான், எவ்வளோ வந்து முயற்சி பண்ணுறான், எவ்வளோ கன்வின்சிங் பண்ணுறான், எவ்வளோ பிரெயின் வாஷ் பண்ணுறான், எதுவும் பண்ணுறான். இருந்தாலும் இந்தியா வந்து அதுக்கு சம்மதிக்கல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து அமெரிக்கன்ஸோட இது என்னன்னா, ஆயுத வியாபாரம் எப்படின்னா சட்டம் ஒண்டி தான் ஒன்றுது, நான் தான் மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டைல். அதில் வந்து எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் நம்ம பண்ண முடியாது. அந்த சோர்ஸ் கோடையும் தரமாட்டான், எதையுமே தரமாட்டான். அதில் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து ஒரு குறிப்பிட்ட ஏவுகணையை தான் வச்சு அவன் இது பண்ணணும், லான்ச் பண்ணணும்னா அதை தவிர்த்து நம்மளோட பிரம்மோஸே எதையுமே வைக்க அவன் அலோவ் பண்ண மாட்டான். அந்த கான்ஃபிகரேஷன் சேஞ்சஸ்லாம் பண்ணுறதுக்கு விட மாட்டான். ஸோ இதை மாரி இருக்கிற ஒரு பட்சத்தில் வந்து அவன்கிட்டருந்து வாங்குறதுன்றது வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ வந்து சரிப்படாது. அதே ரஷ்யாக்காரன்ட்ட பார்த்தீங்கன்னா எஃப் ஃபிஃப்டி செவன் இருக்கு இல்லைங்களா, அவன் என்ன பண்ணுறான், அந்த டெக்னாலஜியை தரன்றான், அதுக்கப்புறம் சோர்ஸ் கோடை தரன்றான். அதுக்கப்புறம் அந்த விமானங்களை என்ன பண்ணலாம், நம்மளோட ஜாயிண்ட் இதுவாகவே இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு அவன் வந்து என்ன பண்ணுறான், உரிமையெல்லாம் தரான். இப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் நம்ம வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் பக்கத்தில் ஆப்வியஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஸோ இந்தமாரி ஒரு ஒரு சிஸ்டம் நம்மள்ட்ட ரேடார் இருக்கவனே என்ன பண்ணுறான், அவசர அவசரமாக என்ன பண்ணுறான், இதுக்கப்புறம் ஜே தேர்ட்டி ஃபைவ்லாம் வந்து அவனுக்கு சைனாக்காரனுக்கு எந்த விதத்துலையும் வந்து யூஸ் ஆக போகிறது கிடையாது. அதனால் என்ன பண்ணுறான், அவன் வந்து அடிமாட்டு விலைக்கு வந்து பாகிஸ்தான்காரன்ட்ட வாங்கிக்க வாங்கிக்கன்ற மாதிரி அவன் வந்து என்ன பண்ணுறான், பாதி விலைக்கு கொடுத்தா கூட போதுன்ற மாதிரி அவன் என்ன பண்ணுறான், மார்க்கெட் பண்ணுறான். ஸோ இது இப்படி போயிட்டுருக்குது. இந்த ஒரு விஷயம் வந்து என்னன்னா நம்மளுக்கு உண்மையிலே மிகப்பெரிய வந்து ஒரு நல்ல செய்தி. ஏன்னா நம்ம வந்து தொழில்நுட்பத்தில் எந்த அளவுக்கு முன்னேறி போயிட்டுருக்கோம் அப்படின்றது தான். இது வந்து அமெரிக்கன்ஸ்க்கு மொண்டியும் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் நம்ம சொல்லாமல் சொன்ன ஒரு மெசேஜ். நம்ம வந்து இது இல்லாத நிறையா வந்து ஆயுதங்களாக இருக்கட்டும், டெக்னாலஜி எதுவாக இருந்தாலும் ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்கோம். இதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப தான் இந்தியா வந்து தன்னை நிரூபிக்குது. மற்ற நாடுகள் மாரி என்ன பண்ணிருக்காங்க, தம்பட்டம் அடிச்சிட்டு தான் தெரியல. எந்தெந்த சூழ்நிலையில் எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போ ஒண்டி தான் அதை வந்து பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க, வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க.
இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த பிரிட்டிஷ்காரன் வந்து அந்த திருவனந்தபுரத்தில் அந்த விமானத்தை தரையிறக்கி பெட்ரோல் இல்லை அப்படி தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிரப்புனா இல்லைங்களா, அந்த டைமில் வந்து அவன் சூச்சா கூட போகாத அந்த விமானத்தை சுற்றியே நிற்கிறான். யாருமே உள்ளே புந்துடக்கூடாது, அது என்னன்னு தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்ட்டு அவ்வளோ ரகசியமாக வந்து அவர் என்ன பண்ணுறாராம், அந்த அந்த டெக்னாலஜி வந்து இது பண்ணுறாராம், யாருக்கும் வெளியில் கசியாத பார்த்துக்கிறாராம். அடே பிரிட்டிஷ், நாங்களாம் உங்களை தாண்டி எங்கேயோ போயிட்டோம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து பார்ப்போம். என்னோடய த சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வந்து எனக்கு ஆதரவு தெரிவித்திருக்க உங்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஜெய் ஹிந்த்.